ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பீன்ஸும் கேரட்டும் வச்சு பொரியல் செய்ய போகிறோங்க. கல்யாண வீடுகளில் அப்புறம் வெஜிடேரியன் ஹோட்டலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பொரியல் தான் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். கலர்ஃபுல்லாக இருக்கிறது மட்டும் இல்லை, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கக்கூடிய இந்த பொரியல் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பொரியலுக்கு நான் கால் கிலோ பீன்ஸு, கால் கிலோ கேரட் எடுத்துருக்கிறேன். கேரட்டை வந்து தோல் சீவிட்டு கொஞ்சம் குண்டு குண்டாக உருண்டை உருண்டையாக கட் பண்ணிக்கோங்க. பீன்ஸும் அதே மாதிரி நார் எடுத்துகிட்டு உருண்டை உருண்டையாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக இருக்க வேணாம், ஓரளவு கடித்து சாப்பிட்ற அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். பொரியல் செய்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு சூடு பண்ணிக்கலாம். கடாய் சூடானதும் நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்க போகிறேன். காய் பொரியல், மீன் பொரியலுக்கெலாம் தேங்காய் எண்ணெய் சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் சேர்க்கும்போது பொரியல் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறலாம். ஒரு பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் ஒரு பச்சை மிளகாவும் ஒரு வத்தலுமா சேர்த்துக்கிறலாம். நான் பச்சை மிளகா சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டில் வந்து பீன்ஸு சேர்த்துக்கிறலாம். பீன்ஸ் வந்து கொஞ்சம் வேக லேட்டாகும் இல்லையா, அதனால் முதல்ல பீன்ஸை சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக நறுக்குனா தான் நமக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நம்ம பீன்ஸை வந்து வதக்கிட்டோம். இப்போ இது கூடவே நம்ம கேரட்டு சேர்த்துடலாம். நம்ம வேக வச்சோம்னா அந்தளவுக்கு ரொம்ப குழஞ்சி போயிடும், அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி செய்யும்போது நம்ம கடித்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. நான் ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள் விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக கையில் தண்ணி எடுத்து தெளித்து விட்டுக்கோங்க. தெளித்து விட்டாலே போதும், வெந்துடும். ரொம்ப தண்ணி வேணாம், சும்மா ஒட்டாத அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வச்சுருங்க. அப்பப்போ எடுத்து நம்ம கிளறி விட்டுக்கலாம், ஒட்டாத அளவுக்கு. பாருங்கள், இப்போவே நல்லா பாதி வேக்காடுக்கு மேலே வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும். காய் வந்து குழையாமல் இருக்கணும், ஆனால் நல்லா வெந்திருக்கணும், மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ பெரட்டி பெரட்டி விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. நல்லா ஒரு கைப்பிடி நிறைய தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், கல்யாண வீட்டு ஸ்டைலில் சூப்பரான பீன்ஸ் கேரட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது வெஜிடேரியன் மீல்ஸு, ரசம் சாதம் இப்படி எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா கல்யாண வீட்டில் வைக்கிற மாதிரியே பீன்ஸு கேரட்டு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.